Assalamu Alaikum, welcome back to Raihana Kitchen. இன்னைக்கு தலை நோன்பு விலாக் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
ரமதானுக்காக முன்னாடியே நம்ம வந்து நல்லா டீப் க்ளீன் பண்ணியாச்சு. இருந்தாலும் ரமதானுக்கு முன்னாடி நாள் வந்து லைட்டாக இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ் அடுப்பு வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டவ் அடுப்பு, அதுக்கப்புறம் அந்த வாலில் லைட்டாக எண்ணெய் மசாலாலாம் தெரிச்சிருக்கும், அதனால அந்த வால் எல்லாமே சேர்த்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி நல்லா வந்து ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி விட்டுட்டு மறுபடியும் ஸ்டவ் அடுப்பு வந்து எடுத்து செட் பண்ணி வச்சுட்டேன். ஸ்டவ் வந்து நம்ம எப்பயாச்சும் க்ளீன் பண்ணுறது கிடையாது, அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். ஸோ அதனால் அதையும் இன்றைக்கி க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வாஷ் பேசனையும் க்ளீன் பண்ணிட்டேன். வாஷ் பேசனுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி வந்து இந்த இடத்துல லீக் ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடெல்லாம் பெருக்கி இங்கே தான் வந்து குப்பையெல்லாம் எடுத்து வைப்பேன். அதனால அந்த இடம் ஒரு மாதிரி நச நசண்டு இருக்கும். அதுக்காக பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா வச்சு தேய்ச்சி வாஷ் பண்ணி அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து தான் ஊற்றுற மாதிரி இருக்கும். ஏன்னா தண்ணி விட்டு அலசி ஊற்ற முடியாது, மாப் தான் போட முடியும். அதனால தண்ணி விட்டு நல்லா அலசி அந்த தண்ணியை தூக்கி ஊற்றிட்டு அந்த இடத்த நல்லா வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து குப்பை போட்டு வைக்கிற பாத்திரம், குப்பை வாரி, விளக்கமாறு, ஜாடு எதையுமே விடலை, எல்லாத்தையும் வாஷ் பண்ணி காய வச்சுட்டு கையோட வீட்டையும் லைட்டாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி மாவு போடுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் வீட்டை வந்து கண்டிப்பாக தொடச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அழுக்கு நிறைய சேர்ந்துரும். நம்ம வந்து வெளியில போயிட்டோ இல்லை கொல்லைக்கு வாசலுக்கு இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும். நம்ம வந்து வீடு வந்து டைல்ஸ் போட்டிருக்கிறதுனால டக்குன்னு வந்து அப்படியே உட்காந்துருவோம் பாயெல்லாம் போடாம. அதனால பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் வீடை நல்லா தொடச்சி விட்டுறணும். காலையிலேருந்து ஈவினிங் நாலரை மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதுவும் வந்து செஞ்சு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு இப்போ நான் ஹஸ்பண்ட் ரைஹானா மூணு பேரும் கொஞ்சம் வெளியில போயிட்டு ஒரு ஒன் ஹவர் இருக்கும் வெளியில போயிட்டு உடனே வீட்டுக்கு வந்தாச்சு. வீடு இப்போ பார்க்கறதுக்கு இப்படிதான் இருக்கு. துணியெல்லாம் வாஷ் பண்ணி ஸ்டாண்டில் காய போட்டிருந்தேன், அதுவுமே நல்லா காஞ்சிருச்சு, அதை மடிச்சு வைக்கணும். அப்புறம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வீடு தொடச்சி விட்டுட்டு உடனே ஃபேன் போட்டு விட்டுட்டேன். எல்லா இடத்துக்குமே ஃபேனை போட்டதுனால ஒரு ஒன் ஹவர்லேயே நல்லா காஞ்சிருச்சு. நாங்களும் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்தோமா, நல்லா காஞ்சி வந்துருச்சு. வீட்டுக்குள்ள வந்த உடனே அடுத்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் போட்டு விட்டலான்னு சொல்லிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக காலிஃப்ளவர் இருந்துச்சு, அதை வந்து காலிஃப்ளவர் சில்லி செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்காக க்ளீன் பண்ணி அதை வந்து சுடுதண்ணியில் போட்டு மூடி வைக்கிறேன்.
இரவு தொழுகைக்கு போகணும் அப்படிங்கிறதுனால பாதி வேலையை செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் வேலையை பாதி வந்து செஞ்சு வச்சுட்டு தான் இரவு தொழுகைக்கு போனேன் நான். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நோன்பு அப்படின்னாலே, அதாவது தலை நோன்பு அப்படின்னாலே கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஸ்பெஷலாக தான் சமைப்போம். இன்னைக்கு நான் வந்து என்ன ஸ்பெஷலாக சமைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின் ரைஸ் வச்சுட்டு மட்டன் கிரேவி செய்யலான்னு தான் நினச்சேன். ஏன்னா நானும் ரைஹானாவும் தான் நோன்பு வைக்க போகிறோம். ரைஹானா அவ்வளோவா சாப்பிட போகிறதில்ல, நான் மட்டும் தான் சாப்பிட்ணும். ஸோ அதனால சிம்பிளாக செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். ரைஹானா வந்து எனக்கு சிக்கன் பிரியாணி தான் வேணும், பிளெயின் ரைஸ்லாம் வேணாம், அதுவும் மட்டன் கிரேவி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ அவளுக்காக பார்த்தீங்கன்னா நோன்பு வைக்கிற பிள்ளை சாப்பிட்ணும்ல, அதனால நான் வந்து சிக்கன் பிரியாணியே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு தேவையான ரைஸை மட்டும் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டம்ளர் ரைஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கு தேவையான அந்த ஹோல் கரம் மசாலாலாம் போட்டு குக்கரை ஆன் பண்ணி விட்டுட்டேன். நம்ம என்ன தான் விதவிதமாக சமைச்சு சாப்பிட்டாலும் சஹருக்கு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பழம் சாப்பிட்டாதான் அது வந்து ஃபுல்ஃபில் ஆகுற மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ அதனால் வாழைப்பழம் ரஸ்தாளி பழம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. நம்ம ரைஹானாக்கு வந்து ஒரு புது ட்ரெஸ் வாஷ் பண்ணி காய வச்சுருந்தேன். இன்னைக்கு பொறையராவு ஃபர்ஸ்ட் நாள் இரவு தொழுகைக்கு போகிறோம், போட்டு விடலாம் பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து தையல் மேலே ஒரு தையல் அடித்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு புது ட்ரெஸ்ஸு, அதனால தையல் மேலே ஒரு தையல் வந்து போட்டுட்ருக்கிறேன். இந்த கேப்பில் நம்ம மிஷினில் துணி போட்டிருந்தோம் பார்த்தீங்களா வாஷ் பண்ணுறதுக்கு, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. மிஷினை ஆஃப் பண்ணிட்டு துணியெல்லாம் காய வச்சாச்சு. அடுத்து வேக வச்சிருக்கிற ரைஸும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து தொழுகிறதுக்கு ரெடி ஆகணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா புது ஷால் ஒன்று போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு புர்கா ஷாலும் புர்காவையும் அயன் பண்ணிட்டு இருக்கிறேன். புர்கா ஷால் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நம்ம கிட்ட ரமதானுக்காக புது மாடல் புர்கா ஷால் அப்புறம் தொழுகிற காட்டன் ஷால்லாம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்கன்னாக்கா நான் வந்து ஹிஜாப் ஃபோட்டோ அப்புறம் காட்டன் ஷால் ஃபோட்டோலாம் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். வேணும் அப்படின்னா, அதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து பிரியாணிக்கு தேவையான சிக்கன் பீசஸ்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லி புதினாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வைக்கிறேன். நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு வந்து கிரேவி ரெடி பண்ணி நம்ம ரைஸோட கலந்து வச்சிடலாம். அப்புறம் காலிஃப்ளவர் வந்து க்ளீன் பண்ணி வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கும் வந்து மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே நல்லா ஊறட்டும், அப்போ தான் நல்லா ஜூஸியாக இருக்கும். ஓகே, இப்போ எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இரவு தொழுகைக்காக கிளம்பியாச்சு. தொழுவ போகிறதுக்கு முன்னாடி நானும் ரைஹானாவும் ரெண்டு ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ பள்ளிக்கு வந்து தொழுவுறதுக்கு வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆக போகுது. நாங்கள் தொழுது முடிச்சுட்டு நடந்து தான் வீட்டுக்கு வந்தோம். ஸோ அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வந்த உடனே பிரியாணிக்கு கிரேவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இப்போ பிரியாணிக்கு வந்து தேவையான வெங்காயம், பட்டை கிராம்பெலாம் போட்டு நல்லா தாளித்து வெங்காயத்தையும் நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு தேவையான மசாலா, சிக்கன் பீஸ்லாம் சேர்த்து நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ எல்லாருக்குமே தெரியும் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்ட்டு. அதனால் நான் ஃபுல்லாலாம் டீட்டெயிலாக வீடியோ எடுக்கலை. இந்த ரைஸ் குக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். இப்போ ஒரு கொஞ்ச நாளாக தான் நான் அதை எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது ரைஸ்லாம் டெய்லியும் இதில் வந்து செய்ய மாட்டேன். இந்த மாதிரி வந்து பிரியாணி இல்லைனாக்கா தேங்காய் சோறு, அப்புறம் வந்து ஏதாவது அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை எடுத்து இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ நோம்பில் நமக்கு வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். அடுத்து இப்போ சஹருக்கு எந்திரிச்சாச்சு. மூன்றரை மணிக்கு அலாரம் செட் பண்ணி வச்சுட்டு தூங்கினேன். மூணே முக்காலுக்கு தான் எந்திரிச்சேன். மூன்றரை மணிக்கு அலாரம் அடிச்சிருக்கு, ஆனால் நான் அதை பார்க்காம நல்லா அசந்து தூங்கிட்டேன். அப்புறம் யதார்த்தமாக எந்திரிச்சு டைம் பார்க்குறேன், மூன்றரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அல்லாவே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த காலிஃப்ளவரை எடுத்து வெளியில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதே அடுப்புலேயே டீக்கு ரெடி பண்ணி ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நானும் ரைஹானாவும் ப்ரெஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து இப்போ ரெண்டு பேரும் உட்காந்து நோன்பு வைக்கிறதுக்கு சாப்பிட போகிறோம். இந்த வருஷம் ரைஹானா வந்து எல்லா நோம்பையும் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறா. ஸோ ஃபர்ஸ்ட் நோம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லபடியாக, அதாவது எங்களோட சஹர் வந்து ரொம்ப சூப்பராக போணுச்சு எனக்கும் ரைஹானாவுக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வருஷமும் நான், ஹாஜா, ரியாஸ் மூணு பேரும் சேர்ந்து தான் நோன்பு வைப்போம். நாங்கள் மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து நோன்பு வைக்கும் போது ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்கும். நிறைய சஹரில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேசிகிட்டு இருப்போம், வீடியோ எடிட் பண்ணுவோம், வீடியோக்கு வாய்ஸ் ஓவர் கொடுப்போம். அப்புறம் வந்து ரியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு எந்திரிக்க மாட்டார், அவர் கொஞ்ச நேரம் அசந்து அப்படியே தூங்கிடுவார். நானும் ஹாஜாவும் ஃபர்ஸ்ட்டு எந்திரிச்சிருவோம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரியாஸ் எழுப்பிக்கிட்டே இருப்போம் ரொம்ப நேரம். அதுக்கப்புறம் தான் எந்திரிப்பார். ஸோ அவரை கொஞ்ச நேரம் கலாய்ச்சி பேசிக்கிட்டு ஜாலியாக இருக்கும். எனக்கு இந்த வருஷம் வந்து ரொம்ப ஞாபகம் வந்துருச்சு. இப்போ வந்து ஹாஜா ரியாஸ்லாம் அவளோட ஜாப்ல ரொம்ப பிஸியாக இருக்கிறா. அங்கே வந்து நோன்பு வச்சுட்டு தான் இருக்கிறா. இங்கே வந்து நான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நானும் ரைஹானாவும் தனியாக வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஸோ நானும் ரைஹானாவும் தான் நோன்பு வச்சோம். அடுத்து நோம்புக்கு தேவையான மளிகை சாமான் எல்லாமே நான் ஆல்ரெடி நிறையவே வாங்கி ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர்பத்துக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதாம் நோம்பு திறக்கிறப்ப சாப்பிட்றதுக்கு பாதாம், அடுத்ததாக கடல் பாசி, இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஹஸ்பண்ட் கொடுத்துருந்தா அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டு கொல்லையிலேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான சூப்பர் டேஸ்டான கொய்யாப்பழம் வந்து நல்லா பழுத்து செங்காயாக இருந்துச்சு. அதையும் பறித்து கட் பண்ணி வச்சுக்கலாம் நோன்பு திறக்கன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். கூடவே வந்து செவ்வாழைப்பழம் வந்து நோன்பு, அதாவது சஹருக்காக ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாக அதையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் லெமனும் வாங்கிட்டு வந்திருந்தா நன்னாரி சர்பத்துக்காக, அதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அடுத்து இன்னைக்கு வந்து நான் டபுள் லேயரில் கடல் பாசி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து காலையிலேயே கடல் பாசியை ஊற வச்சுட்டேன். அது நல்லா ஊறி வந்துருந்துச்சு. வேக வைக்கும் போது கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும், அதனால தான் ஊற வச்சுருந்தேன். அதுக்கு தேவையான மில்க்கு சுகர்லாம் சேர்க்கணும்.
அடுத்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு இஃப்தாருக்கு பார்த்தீங்கன்னா நன்னாரி சர்பத்து கரைக்கலான்னு சொல்லி அதுக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். நான் வந்து சஹருக்கும் இஃப்தாருக்கும் இந்த ரெண்டு நாளாக வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய எடுக்கலை, ஏன்னா ரொம்ப லாங்காக போயிடும் வீடியோன்னு சொல்லிட்டு சும்மா வந்து கொஞ்சம் கொஞ்சம் தேவையானது மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதாவது சஹருக்கும் இஃப்தாருக்கும் சேர்த்து தேவையானது மட்டும் கொஞ்சமாக வீடியோ எடுத்துக்கிட்டேன். அதுவே வந்து இவ்வளோ இந்த அளவுக்கு லாங்காக இருக்குது. நடுவில் நடுவில் தொழுகிற டைமில் தொழுது முடிச்சுட்டு இஃப்தாருக்கான வேலையும் நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து நோன்பு திறக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால ஒரு டப்பாவில் வந்து பேரிச்சம்பழத்தை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு டப்பாவில் பாதாம் வந்து எடுத்து வைக்கிறேன். பாதாமில் வந்து ரெண்டு விதமான குவாலிட்டி மாதிரி எனக்கு தெரியுது. இது ரெண்டும், அதாவது ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு போட்டேன் பார்த்தீங்களா, அது வந்து நான் முன்னாடி வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் தனியாக ஒரு மளிகை சாமானோட ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த ரெண்டு பாதாமும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து ஒரே மாதிரி இருந்துச்சு. லாஸ்ட்டாக போட்ட இந்த பாதாம் பாருங்கள், கலரே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது எந்தளவுக்கு நல்லாயிருக்கும், குவாலிட்டி எப்படி இருக்கும்னு தெரியலை. ஸோ எல்லாத்தையும் ஒரே பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். காலையிலேருந்து இஃப்தாருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேலையாக பார்த்துட்டு அப்படியே வந்து டைம் போனதே தெரியல. இப்போ இஃப்தாருக்கு ரொம்ப டைம் வந்து பக்கத்தில் வந்துருச்சு. அதனால நானும் ரைஹானாவும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு வந்து உட்காந்தாச்சு. இன்றைக்கி வந்து நம்மளோட ஃபஸ்ட் இஃப்தார் இல்லையா, இன்றைக்கி நான் என்னென்ன பசியாரை செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பசியாரை அப்புறம் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் மெலன் இருந்துச்சு, அதை வந்து கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டு கொல்லையில் காய்ச்ச அந்த கொய்யாப்பழம் அதை கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் சால்ட்டும் அப்புறம் சில்லி பவுடரும் போட்டு வச்சுருக்கிறேன். அதோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டபுள் லேயரில் கடல் பாசி செய்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுவும் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பாதாமு, அப்புறம் நோம்பு கஞ்சி, பேரிச்சம்பழம், நன்னாரி சர்பத்து, அதுக்கப்புறம் தண்ணி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ கடல் பாசியை கட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். கடல் பாசி வந்து சான்ஸே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக வந்துருந்துச்சி. நம்ம பார்த்து பார்த்து பக்குவமாக வச்சா கூட அவ்வளோ சூப்பராக வந்திருக்காது. நான் யதார்த்தமாக வச்சேன், அவ்வளோ நல்லா சூப்பராக வந்துருந்துச்சி. இப்போ நோன்பு திறக்கிறதுக்கு துவா சொல்லிட்டா, அதனால வந்து நோன்பு திறக்க போகிறோம் நானும் ரைஹானாவும். எங்களோட தலை நோன்பு இப்படி தான் போணுச்சு. உங்கள் எல்லாருக்கும் இந்த தலை நோன்பு எப்படி போணுச்சு அப்படிங்கிறத மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ்க்கு நிறைய பேர் லைக் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட்ல நம்மளோட சேனல் எப்படி இருக்குது, நம்மளோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நானும் ரொம்ப வருஷமாக நம்மளோட சேனல் வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டே இருக்கேன். இப்போ வரைக்கும் அது நடக்கவே இல்லை. ஸோ நீங்கள் நினச்சா மட்டும்தான் நடக்கும். நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே விட்டுறாம கண்டிப்பாக ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. கூடவே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்கள் ரிலேட்டிவ் யாருக்காச்சும் நம்மளோட வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே, நோன்பு திறந்ததுக்கு அப்புறமா தொழுது முடிச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சிருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு போதும் அப்படின்ட்டு உட்காந்துருக்கும் போது ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா வாடா வாங்கிட்டு வந்துட்டா. ஸோ வாடாவை பார்த்தோன்னே சாப்பிடாம இருக்க முடியுமா? அதையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அடுத்த நாள் சஹர் வைக்கிறதுக்கு பிளெயின் ரைஸும் மட்டன் தாளிச்சாவும் செஞ்சு வச்சுட்டேன். தொட்டுக்கிறதுக்கு முறுக்கு வத்தையும் முட்டையும் பொரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.